ஹலோ ஆ ஐசே இங்க பாரு ஆன்ட்டி கிட்ட நம்ம எதுவும் கேட்க கூடாது சைலண்டா இருக்கணும் அம்மா பாசி கிட்ட இருக்க வேண்டாம் அம்மி ஷூ ஆன்ட்டி வராங்க அம்மி யாரு ஆமா மோனிகா என்ன ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க என்ன விஷயம் டீ கொஞ்சம் சும்மா வக்கடா ஏன்டா நீ குச்சிட்டு இருக்க அது ஆன்ட்டி சும்மா உங்களை பாத்துட்டு போலாம் தான் ரொம்ப நாள் ஆச்சுல சரி இருங்கம்மா உங்களுக்கு சாப்பிடுறதுன்னா எடுத்துட்டு வரட்டுமா இல்ல அந்த எது வேணாம். ஆ எனக்கு பசிக்குது எனக்கு வயிற பசிக்குது. ஆன்ட்டி போலாமா? இதனா தான் போணும். என்ன என்ன சொல்லுங்க? பரவாயில்லை ஆன்ட்டிங்க வீட்ல என்ன இருக்கு அது எல்ல எடுத்துட்டு வாங்க. சரி சரி போய்

சரி சரி பொறுமையா சாப்பிடுங்க ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு நான் போயிட்டு வந்துருவேன் சரியா ஆ சரிங்க ஆன்ட்டி நீங்க பொறுமையா போயிட்டு வாங்க நான் கொஞ்சமா சாப்பிட்டு வைக்கிறேன் ஆ சரி சரி நான் போயிட்டு வரேன் போயிட்டு வாங்க இந்த இசையை வா ஒரு புடி புடிச்சுனா சூப்பா நல்லா சாப்பிட்டாச்சு ஆமா என் வயிறு சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா பெருசா லைட் வெச்சிட்டு நம்மால எங்கயும் நடந்து போக முடியாது இங்கே கொண்டால தூங்கலாம் மோனிகா ஐ சே என்ன இது இப்படி கலச்சு கொண்டு வச்சிருக்கீங்க ஆ சாப்பாடு டேஸ்டா இருந்தது ஆன்ட்டி அதனால தான் இப்படி வயிறு முட்டை சாப்பிட்டோம் அதுக்குனே அலவா சாப்பிட வேண்டியதுனே இப்படி வயிறு வலிக்கிற அளவுக்கு சாப்பிடுவீங்க டேஸ்டா இருந்தது என்ன ஆன்ட்டி மன சொல்றீங்க ஒழுங்கா ரெண்டு பேரும் எழுந்துருங்க ஃபர்ஸ்ட் எக்ஸர்சைஸ் செய்யுங்க ஆ அம்மா ஆன்ட்டி என்னால முடியல ஆன்ட்டி அம்மா ஏன் நிக்கிறது கூட எனக்கு தெம்ப இல்ல நான் கொன்னால நல்ல தூங்குற ஆன்ட்டி பை ஃபுல்லா சாப்பிட்டுக்கிங்க ஒழுங்கா மைனா வந்து எக்ஸர்சைஸ் செய்யுங்க ஐயோ இந்த ஆன்ட்டி கொஞ்சம் சாப்பிட்டே பெரிய தப்பா போச்சே